சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. தற்போது வந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதத்துக்கான அனைத்து நாட்களும் சபரிமலையில் பகவானை தரிசிக்க முடிஞ்சிட்டு ஆன்லைனில் அதோட காட்சி தான் இப்போ நீங்கள் பார்க்கிங்க. ஏற்கனவே பார்த்துருந்தோம், நவம்பர் மாதத்துக்கான அனைத்து நாட்களுக்கான ஆன்லைன் முன்பதிவு டிக்கெட் முடிஞ்சிட்டுன்னு. தற்போது டிசம்பர் மாதத்துக்காகவும் அனைத்து நாட்களுக்கான அந்த ஆன்லைன் முன்பதிவு டிக்கெட் முடிஞ்சிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதத்துக்கான டிக்கெட்டில் வந்து 1ஆம் தேதி 2ஆம் தேதி, அதாவது நியூ இயர் அன்னைக்கு நியூ இயர் மறுநாள் டிக்கெட் முடிஞ்சிட்டு, 5ஆம் தேதி 6ஆம் தேதி அதுக்கான ஸ்லாட்டும் டிக்கெட்டும் முடிஞ்சிட்டு, அதான் இப்போ தற்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால வந்து இப்போ நம்ம சேனல்ல நம்ம என்ன ஒரு உங்களுக்கு சொல்கிறோன்னா, நீங்கள் நேரடியாக சபரிமலை போயிட்டு புக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இப்போ 5000 பேர் தான் போட்டிருக்காங்க நவம்பர் 24ஆம் தேதி வரை. அது வந்து நமக்கு எல்லாத்துக்கும் டிக்கெட் கிடைக்குமான்னு தெரில. அதே போல் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு நீங்கள் வரலன்னா தயவு செஞ்சு டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுங்க. அந்த வாய்ப்பு மற்ற சாமிமார்களுக்கு போகும். எத்தனையோ சாமிமார்கள் வந்து பகவானை பார்த்துட மாட்டோமான்னு சொல்லி சபரிமலையில் காத்துட்ருக்காங்க. நீங்கள் வரலன்னா அந்த ஸ்லாட் வந்து அவங்களுக்காச்சும் போகும். நம்மளும் வரல மற்றவங்களும் போகலன்னா அந்த ஸ்லாட் வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் நீங்கள் வரலாம், தயவுசெய்து புக் பண்ண அந்த இதை வந்து கேன்சல் பண்ணிடுங்க. அதே போல் தேவஸ்தானத்துலேருந்து நேற்று வரைக்கும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து புக் பண்ண டேட்டு கண்டிப்பாக வந்துடுறீங்கன்னு. புக் பண்ண டேட்டுக்கும் நீங்கள் வந்த டேட்டுக்கும் வேறு ஒரு டேட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக விட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கரெக்டாக புக் பண்ண என்றைக்கு புக் பண்ணமோ அந்த புக் பண்ண டேட்டை பார்த்து கரெக்டாக வந்துருங்க. தொடர்ந்து சபரிமலை பல்வேறு முன்னேற்பாடு எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம்லாம் கண்ட்ரோலுக்குள்ளே வந்துட்டு அந்த நியூஸ்லாம் நம்ம சேனல்லே இப்போ டெய்லி போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து சபரிமலை வந்து சின்ன சின்ன அப்டேட் வந்தாலும், சபரிமலை சின்ன பாம்பு வந்தாலுமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். அப்படி சபரிமலை என்னென்ன முடிவு எடுக்காங்களோ அதெல்லாம் டக்கு டக்கு நம்ம சேனலில் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மண்டல மகர காலங்களுக்கு உங்களுக்கு கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பயனளிக்கும். நம்ம அன்னெசரியாக தேவையில்லாத நியூஸ்லாம் அதெல்லாம் போட மாட்டோம். எது உண்மையான செய்தியோ எது அஃபிஷியலோ அது மட்டும் தான் போடுவோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.